ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இன்றைக்கி காலையில் 10 மணிக்கே திடீர்னு சங்கு ஊதிருக்கு, சைரன் வந்து அடிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்ப இன்சென்டிவ் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. குவைத்திற்கு வரக்கூடியவர்கள் சுகர் மாத்திரை எடுத்துகிட்டு வர முடியுமா சொந்த நாட்டிலேருந்து அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க. நிறைய kuwait பற்றி இது மாதிரியான செய்திகள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் அவசர கால எச்சரிக்கை சைரன், அதாவது சங்கு ஊதியிருக்காங்க குவைத்தில் இன்னைக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு நாடுகளில் தற்பொழுது பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் மிடில் ஈஸ்டில். இந்த பிரச்சனைகளில் நாம் வந்து தயார் நிலையில் இருக்கோமா அப்படிங்கிறத சோதனை ஓட்டம் செய்வதற்காக kuwait நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த எச்சரிக்கை மணிகளை வந்து அடித்து சோதனை செய்திருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியான நாடு. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இப்போ பிரச்சனைக்கு வந்து உள்ளாகி இருக்கிறதுனால தயார் நிலையில் இருப்பதாக kuwait அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் அரசு துறை நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், குவைத்திகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கான செயல்திறனுக்கு ஏற்ப இன்சென்டிவ் வந்து மாதம் மாதம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இதற்கான அனைத்து ஒப்புதல்களையும் குவைத்தினுடைய சிவில் சர்வீஸ் கமிஷன் வந்து செஞ்சுருக்காங்க. குவைத்தில் வரக்கூடிய மாதத்துலேருந்து இது நடைமுறைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் kuwait மற்றும் வெளிநாட்டவர்கள் எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இதை வந்து அனுபவிக்க முடியும், அதாவது இன்சென்டிவ்ஸை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய மரியாதைக்குரிய அமீர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் இன்று பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமரை சந்தித்து நாட்டினுடைய உள்ள இருக்கக்கூடிய விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அடுத்து குவைத்தை நாம் எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியும், குவைத்தில் இருக்கக்கூடிய தற்பொழுது இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது சம்மந்தமாகவும் நிறைய ஆலோசனைகள் நடத்தியிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே குவைத்தில் இப்போ இருக்கக்கூடிய மன்னர் வந்த பிறகு தான் பல்வேறு திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. வெளிநாட்டவர்களுக்கான விசாக்கள்லாம் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. உடனடியாக விசா கிடைக்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் வெளிநாட்டவர்களை குவைத்திற்குள்ளே ஈர்ப்பதற்கான அனைத்து ஆலோசனைகளும் இந்த மீட்டிங்கில் செய்யப்பட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல், நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் சுகர் மாத்திரை இந்தியாவிலேருந்து நம்ம கொண்டு வரலாமான்னு கேட்டிருக்கீங்க. 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே ஒரு சட்டம் இது சம்மந்தமாக வந்து வெளியாயிருச்சு. அந்த அடிப்படையில் நாம் இந்தியாவிலிருந்தோ அல்லது மற்ற நாடுகளில் இருந்தோ மருந்துகளை கொண்டு வரணும்னா கண்டிப்பாக ப்ரிஸ்கிரிப்ஷன், அதாவது மருந்து சீட்டு யார் எந்த டாக்டர்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அந்த இதை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அசல் பேக்கிங்கில் தான் இருக்கணும். நீங்கள் மருந்தை வாங்கிட்டு அதை வேறு டப்பாவில் போட்டு அடைச்சி அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. மூன்றாவது, 15 நாள்லேருந்து 30 நாட்களுக்கு தேவையான சுகர் மாத்திரையை நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். அதற்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்னா சுகாதார அமைச்சகத்திட்ட அனுமதி வாங்கணும். அதே போல் 2026 சட்டத்தில் என்னென்ன மாத்திரைகள்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிந்து அது இல்லாத மற்ற மருந்துகளை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதே போல் ஆயுர்வேத மருந்துகளாக இருந்துச்சு அப்படின்னா அதை கொண்டு வருவதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஆயுர்வேத மருந்துகளில் குவைத்தால் தடை செய்யப்பட்ட பொருட்களை கண்டிப்பாக வந்து சேர்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சேர்த்துருந்தாங்க அப்படின்னா அது உங்கள் மேலே குற்றமாக வந்து பதிவு செய்யப்பட்டுரும். ஸோ முடிந்த வரைக்கும் குவைத்தில் இருக்கிறவங்க குவைத்லேயே நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் கிடைக்கிது ஹாஸ்பிட்டலில், இங்கே செக் பண்ணி இங்கேயே மருந்தை வாங்கி போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குவைத்தில் வந்து இப்போ அந்த 2026இல் எந்தெந்த மருந்துகள்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது இல்லாமல் kuwait பற்றிய என்னென்ன மாதிரியான தகவல்கள் தேவை அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் அது சம்மந்தமான தெளிவான விளக்கங்கள் வந்து போடப்படும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.